வணக்கம் சார், என்னோடய பேர் வீரமணி, மூவராயம்பாளையம் கீழூர், மணச்சநல்லூர் தாலுக், trichy டிஸ்ட்ரிக்ட். இந்த பண்ணையோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அங்காளம்மன் நாட்டுக்கோழி பண்ணை. நான் வளர்க்குறது வந்து சிறுவடை இடவெட்டு கோழிகள். அடுத்தது இது வளர்க்குறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கறிக்கு சம்மந்தப்பட்டது கொடுக்கறதுக்காக தான் வளர்த்துட்டு இருக்கேன் சார். தாய்க்கோழின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது கோழிகள் இருக்குது சார். மற்ற குஞ்சுகள், கோழிக்கு அரை கோழிகள், இந்த மாதிரி கோழிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முந்நூறு வகையில் அந்த கோழிகள் இருக்குது சார். இது மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் கோழி இருக்குது செட்டு இருக்கிற ஏரியா வந்து ரெண்டரை ஏக்கர் சார். ஆமாங்க சார்,
நிறைய இடம் பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்புக்குள்ளே வளர்க்குறாங்க, பப்பாளி தோட்டத்துக்குள்ளே வளர்க்குறாங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
சார், நீங்கள் ஆமணக்குள்ளே வர்றதுக்கான காரணம் என்னங்க?
இது ஆமணத்துக்குள்ளே போட்டிருக்கேன் அப்படின்னா இதில் உள்ளே போய் ஈஸியாக மேய்ஞ்சிக்கும் சார். எதை வந்து பருந்து இதெல்லாம் வந்து வந்து மேலே டேரெக்டாக அட்டாக் ஆகாத கீழே பாதுகாப்பாக இருந்துக்கும். அது இல்லாமல் இந்த ஆமணக்கோட விளைச்சல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாள் நல்லா இருக்கும் சார். அதை சேல்ஸுக்கு நம்ம எடுத்துக்குவோம் சார்.
வந்து இரட்டிப்பு வருமானம்.
இரட்டிப்பு வருமானம் தான் சார்.
ஓகே சார், இந்த ஆமணக்கு மொத்தம் எவ்வளோ சார் போட்டுருக்கீங்க?
இதில் ஒரு ஏக்கர் போட்டிருக்கேன் சார்.
ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கர்
அதாவது கோழிகளுக்கு வந்து நிழலுக்கும் இருக்குது, பாதுகாப்பும் இருக்குது, வருமானத்துக்கும் இருக்குது.
பாதுகாப்பாக இருக்குது சார். ஆமாம் சார்.
இந்த கோழி வளர்ப்பு எத்தனை வருஷமாக சார் பண்ணுறீங்க?
இதை த்ரீ இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கேன் சார். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நாலு கோழிகள் மட்டும்தான் வாங்கினேன். நான் அதை வச்சு கொண்டு போய் பை பையாக சேர்த்தது தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குஞ்சு கோழி எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது கோழிகள் பக்கமாக வளர்த்துருக்குறேன் நான்.
சரிங்க
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கறிகளுக்காக தான் உற்பத்தி நிறைய பண்ணிகிட்ருக்குறோம். நிறைய பேர் கேட்குறாங்க, இடையிலையும் கேட்பாங்க, சேர்ந்தாப்புல அப்படியும் கொடுப்போம், ரொட்டெல்லாம் கொடுத்துருவோம். அந்த மாதிரி விற்பனைக்கு நல்ல விஷயமா இருக்கிறதுனால தான் இது நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கோங்க ஐயா.
சார், இங்கெல்லாம் ஒரு கோழி கறிக்கு என்ன விலை சார் போகுது?
இங்கெல்லாம் வந்து ஒரு கோழி வந்து ஒரு கிலோ வந்து நானூறுரூவா வரைக்கும் போகுதுங்க. டேரெக்டாக கஸ்டமர் வந்தாங்கன்னா நம்மளால் விருப்பப்பட்டோம் அப்படின்னா ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம். இல்லை வியாபாரிகளுக்கு போச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பது தொண்ணூறு வரைக்கும் எடுத்துக்குவாங்க.
ஆ சார், உங்களுடைய ஷெட்டோட அமைப்பு சொல்லுங்கள் சார்.
ஷெட்டோட அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றுக்கு இருபத்தி ஒன்று சார்.
பார்க்கலாங்களா உள்ள? அப்படியே போங்க சார், போங்க.
உள்ள தாராளமாக பார்க்கலாம்.
இந்த இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸு ஒவ்வொன்றும் முட்டை விடுற கோழிகள்லாம் இதில் வந்து முட்டை விட்டுக்கும், சரிங்களா?
Okay sir.
இந்த பக்கம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடையும் வச்சுக்குவோம். இதில்
இன்குபேட்டர்லாம் யூஸ் பண்ணுறது இல்லையா?
இது வரைக்கும் இங்கு பண்ணுறது யூஸ் பண்ணுறதே இல்லை சார். எல்லாமே தாய்க்கோழி மூலியமாக தான் அடை வைக்கிறேன் சார் நான்.
இதுலெல்லாம் கோழிகள் அடை இருக்குது.
எல்லாம் கோழிகளும் அடைகள் இருக்குது சார்.
எடுத்து காமிங்க சார் கோழியை.
இந்த
அதாவது கோழிகள் அடையிற ரூம்லேயே அடையுமே வச்சுருக்கீங்க.
அடையும் வச்சுருவோம் சார்.
ஓ, அதனால் கொத்திக்கிற ப்ராப்ளம் இல்லையா சார்? அதுக்கு அதுக்காக தான் கூட போட்டிருக்கீங்க.
இல்லை சார், இந்த கூடைகள் போட்டு கொஞ்சம் மூடிட்டு இருக்குது, தீனி வச்சுருவோம். ஆமாம் சார், தீனி வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்க தீனி தீவனம் கொஞ்சம் வச்சுருவாங்க.
ஓ
அதனால எந்த சிரமமும் இல்லை.
சரிங்க சரிங்க சார். Okay sir.
இந்த இதில் வந்து நைட்டில் வந்து வெளியில் மேய்ச்சலுக்கு தான் போகும் நம்ம கோழி.
Okay sir.
மேய்ஞ்சிட்டு ஈவினிங் டைம் ஆறு மணிக்கெல்லாம் வந்து உள்ளே வந்து எல்லா கோழிகளும் இதில் அடைஞ்சிடும் சார், அடைஞ்சிடும்.
அடைஞ்சிரும்.
இந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பத்துக்கு பதினொன்று தான்.
Okay sir.
இந்த ரூமில் ஒவ்வொரு கூடையில் கோழியும் குஞ்சும், குஞ்சு வந்து ஒரு பத்து குஞ்சு பதினொன்று குஞ்சு இந்த மாதிரி வகையில் இருக்கும்.
Okay sir.
கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது குஞ்சுகள் பக்கமாக இந்த ரூமில் மட்டும் இருக்குங்க.
ஓ, இது எத்தனை நாளுக்கு அப்புறம் சார் அந்த கோழிகளை வெளியில் விடுவீங்க
இந்த கோழியை வெளியிட விடுறது மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு கிராம் நூற்றி ஐம்பது கிராம் வரைக்கும் வரைக்கும் தான் உள்ளே தான் சார் இருக்கும். அதுதான் காக்கா பருந்து எது வந்து இடைஞ்சல் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து தீவனம் எல்லாமே வெளியில் தன்னால் எடுத்துக்கும். இந்த வயலில் ஆமணக்கு போட்டிருக்கேன், அதில் உள்ளே போய் மேய்ஞ்சிட்டு தீவனம் எல்லாமே எடுத்துக்கும் சார்.
சார்? இந்த மாதிரி ஒரு ஒரு கோழியாக திறந்து விட்டு தண்ணி தீவனம் வச்சிருவீங்க.
தனித்தனியாக திறந்து விட்டு தண்ணி தீவனம் டெய்லி வச்சது சார். ரெண்டு வேளைக்கு வச்சிருவேன். எல்லா கோழியும் விட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு குஞ்சியும் கொத்தி கொண்டு போடும். அதனால அது மாதிரி வைக்க மாட்டேன் நான், தனியாக வச்சிருவேன்.
ஓகே.
ஒவ்வொரு பேஜும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் உள்ள நூற்றி அறுபது குஞ்சு இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும் சார். அது எல்லாமே வெளியில் போயிடும்.
ஆ
அடுத்த பேஜ் குஞ்சு பறிக்கும் போது அப்படியே கொண்டு வந்து இங்கே திருப்ப வச்சிருவேன் சார். அதுதான் கோழிகள் மூலியமாக தான் குஞ்சுவை சேர்த்து வைப்பேன் நான்.
சார், இப்போ ஒவ்வொரு மாதமும் எத்தனை கோழிகளை சார் இந்த மாதிரி இறக்கி வரீங்க?
இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று டு பன்னிரெண்டு கோழிகள் குஞ்சுகள் இறக்கி விட்டுருவேன் சார்.
ஓ, இப்போ எல்லா கூடையிலுமே குஞ்சுகள் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இருந்துக்கிட்டே இருக்கும் சார்.
இதில் வந்து குஞ்சுகள் இறப்புகள்லாம் இருக்குமா சார் இந்த மாதிரி குறைவான இடத்துல வச்சிருக்கும் போது?
இப்படி ஒன்றும் பெருசாக ஒன்றும் இறப்புகள்லாம் வராது சார். நம்ம பராமரிக்கிற முறையை பொறுத்து இருக்குது.
ஆ,
அது அதுக்கு தனித்தனியாக ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் பரா இடமா இருந்தாலும் கரெக்டாக வச்சுருக்காங்க. அதனால் இறப்புகள் அதிகம் இல்லை சார். முதல் வருஷம் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா இழப்புகள் நிறைய இருந்துச்சு சார். அதுலேருந்து நிறைய கற்றுக்கிட்டேன், ஓரளவு கற்றுக்கிட்டேன் சார். இப்போ இழப்புகள் வந்து அதிகம் கிடையாது சார்.
கோழிகளுக்கு என்ன தீவனம் சார் கொடுக்குறீங்க?
குஞ்சுகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி தீவனம் கொடுத்துருவோம் சார். மற்ற வெளியில் உள்ள கோழிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த குட்டை எல்லாமே வயலுக்குள்ளே போட்டு மேய்ஞ்ச ஆரம்பிச்சிடும். அந்த டயத்தில் ஃப்ரீ டயத்தில் வந்து மக்காச்சோளம் கம்பு இந்த மாதிரிகள் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம் சார்.
இந்த பகுதியில் கோழியோட நோய்கள்லாம் எப்படிங்க இருக்கு?
நோய் தொல்லைகள்னு பார்த்தீங்கன்னா சளி பிடிக்கும் சார். அந்த மாதிரி சளி தொல்லைகள் இருக்காத இருக்கிறதுக்காகவும் குப்பை மேனி கீதாநெல்லி இலைகளை அரைச்சி இந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். அதுக்கு முன்னாடியே கு எல்லாம் நம்ம வயலில் எல்லாமே இருக்குது சார். அதுவும் கொஞ்சம் டேரெக்டாக எல்லாம் சாப்பிட்டு எடுத்துக்கும், அதனால் எடுத்துக்கும்.
கோழிகளே நேரடியாக எடுத்துக்கோ.
அதனால் ஒன்றும் பாதிப்பு பெரிய லெவலில் இல்லை சார்.
இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு பார்த்தா இந்த டைம்லலாம் என்ன பண்ணுவீங்க?
அடுத்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி குப்பை மேனியும் கீழாநெல்லி இஞ்சி பூண்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் இது அவசியம் டெய்லி மழை பெஞ்சா அடுத்த நாள் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன், கொடுத்துருவோம் சார்.
மழை பெஞ்சா மறுநாள் கொடுத்துருவீங்க.
அப்போ தான் அதுக்கு நோய் இல்லாமல் இருக்கும் சார்.
துர்நாற்றம் அந்த மாதிரி ஏதாவது வருதுங்களா? வாடை வர்றது?
வாடைகள் வர்றதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் இல்லை சார். ஏன்னா அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இஎம் கரைசல்னு ஒன்று இருக்குது சார். அதை நான் எல்லாமே தெளித்து விட்ருவேன். வாரத்துக்கு மூணு நாள் நாலு நாள் இஎம் கரைசல் சுற்றின்னு தெளித்து விட்ருவேன்.
ஷெட்டில் தெளிக்கிறீங்க.
செட்டில் உள்ளே தெளித்து விட்ருவேன் சார். அதனால சுமல்ங்கிறது எதுவுமே இருக்காது சார்.
இடவெட்டுக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ வரத்துக்கு எவ்வளோ நாட்கள் சார் எடுத்துக்குது?
ஐந்து மாதங்கள் ஆகும் சார்.
அஞ்சு மாதம் ஆயிரும்.
அஞ்சு ஆகிட்டும் சார்.
ஐம்பது தாய் கோழியில் வந்து மாதத்துக்கு எவ்வளோ குஞ்சுகள் வருது, இதன் மூலயமா வருமானம் அப்படிங்கிறது எந்த அளவில் இருக்குங்க?
அடை வைக்கிறது பத்து கோழிகள் அடை வைப்பேன் சார். அது வந்து குஞ்சு தாய் கோழியோட குஞ்சு இருக்கிறது வந்து ஒரு பத்து கோழி பக்கமாக இருக்கும். அது வெளியில் விடுறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு குஞ்சுகள் வெளியில் வந்துடும், கோழியாக வெளியில் வந்துடும். மேய்ச்சால ஆரம்பிச்சு அப்படின்னா அதை விற்பனைக்குன்னு கொண்டு போனோம் அப்படின்னா நூறு கோழி வருது அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது கோழிகள் இழப்பீடு எல்லாம் போக எழுபது கோழிகள் தேரும். அதோட வருமானம் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு இருபத்தெட்டு ரூபா பக்கம் வரும். செலவுகள்லாம் மீறி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு இருபது ரூபா மாதத்துக்கு வருமானம் கம்பல்சரி இருக்கும் சார்.
ஓகே.
இது ஃபுல் டைமாக என்னால் பார்க்கறதுக்கு டைம் இல்லை எனக்கு. இதே ஃபுல் டைமாக பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து பண்ணோம் அப்படின்னா அதோட வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம் சார். இந்த பண்ணைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ஆள் தான் சார். காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திருப்பேன். புழுக்கையில் க்ளீன் பண்ணுறது டெய்லியும் பண்ணிடுவேன் சார். அதை பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங் வந்து மற்ற வேலைகள்லாம் வெளியில் போயிடுவேன். காலையில் வந்துட்டு திருப்பி ஈவினிங் டைம் வந்து ஒரு மூணு மணி போல் வந்துட்டு திருப்பி அந்த வேலைகள் செஞ்சு முடிச்சுட்டு திருப்பி ஈவினிங் வந்து ஒருக்கா கிளம்பிடுவேன் சார். அதனால எனக்கு இது போதுமான வருமானமாக தெரியுது சார்.
வீட்டு ஆளுங்கெல்லாம் பார்த்துக்கிறாங்களா?
இல்லை சார், யாருமே கிடையாது சார். நான் ஒரு ஆள் மட்டும் தான் சார் இந்த பார்த்துட்ருக்கேன்.
ஒரு ஆள் மட்டுமே இந்த ஒரு ஷெட் அமைப்பை பாதுகாத்துறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார். ஒரு பேட்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறனால நான் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
சூப்பர். சார், விற்பனை வாய்ப்புலாம் எப்படிங்க இருக்கு?
விற்பனைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட உற்பத்தி ஆகிறது பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு எழுபது கோழிகள் பக்கம் வருது. அதில் வந்து லோக்கலில் கேட்குறவங்களுக்கு விசேஷம் இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துருவேன் நான். அதையுமே கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வியாபாரிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருவேன் சார். அதுவும் இல்லாமல் நான் டேரெக்டாக வந்து ஒரு காலையில் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு எழுந்து போயிட்டு மார்க்கெட் தாயனூர் சந்தை இருக்குது, அங்கே கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் நான் வந்துடுவேன் சார். வந்த பிறகு நான் ஃபீல்டுக்கு போயிடுவேன். நான் கோழி வந்து தாராளமாக இருக்குது சார்.
கோழி சந்தை இருக்குங்களா
திருச்சியிலேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தாயனூருங்கிற இடத்துல இருக்குது. அதுக்கு நான் கொண்டு போய்க்குவேன் சார். என்னோடய மூணு வருஷத்து அனுபவத்தில் சார் இந்த நாட்டுக்கோழிகளோட தேவைகள் அதிகமாக இருக்குது. நான் மார்க்கெட் போகும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி இங்கேருந்து கொண்டு போகிறோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்தில் வந்து சேல் ஆகிடுது. மற்ற கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறது, சேல் ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன் நான். ஏன்னா ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது நான் இதை பண்ணிகிட்டு இருக்கிறனால சிம்பிளாக பண்ணுறேன் சார். ஒரு ஒரு ஏக்கர் நம்ம விஸ்தரிப்பு நிறைய இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு ஒரு ஏக்கரில் வந்து நீங்கள் ஒரு ஆள் இருந்தால் கூட போதுமானது சார். அது சிறப்பாக பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வருமானம் ஈட்டலாம் சார். மாதத்துக்கு இருபது ரூபா முப்பது ரூபா வரைக்கும் ஏற்பாடு பண்ணலாம். நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு தொழில் தான் சார் இது. ஸோ இந்த கோழி வளர்ப்பு ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் போகிறோம், ஃபீல்டுக்கு போகிறோம், வரோம், ஏதாவது பல டென்ஷன்கள் இருக்கும். இங்கே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த அடையில் இருக்க கோழிகளை பார்க்குறது, குஞ்சுகள் தாய் கோழியை பார்க்குறது, அதை கூட்டிகிட்டு போகிறத பார்க்குறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதை விட பெரிய விஷயம்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த டென்ஷன் ரிலாக்ஸேஷன் கிடைக்கிது. அதற்காக தான் மேக்ஸிமம் இதை பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதோட அது போயிடாமல் வருமானம் நிறைய வகையில் இருக்குது சார் உங்களுக்கு. அதனால அதை வருமானம் வந்து சில விஷயங்களுக்கு நல்ல வகையாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் சார்.
சார்? உங்களுடைய ஷெட்டோட அமைப்பு தான் சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி ஷெட்டுக்குள்ளேயே ஒரு ரூமில் வந்து தாய் கோழிகள், கோழிகள் முட்டையிறதுக்கான இடம், அதுலேயே பார்த்தீங்கன்னா அடைகள் வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அடுத்த ரூமில் வந்து கோழிகள் குஞ்சுகள் கூட கூடைக்குள்ளே ஒன்று ஒன்று அடைச்சி வச்சுருக்கீங்க.
கோடை கிலோ ஒன்று இருக்குது.
ஒரு சிறிய இடத்துக்குள்ள மாதத்துக்கு ஒரு எழுபது கோழிகள் உற்பத்தி பண்ணுற அளவு ரொம்ப சிறப்பாக பண்ணையை வளர்த்துட்டு இருக்கீங்க.
நிச்சயமாக சார்,
ஸோ என்னன்னா இதில் கொஞ்சம் நேரடி பார்வை அதிகமாக இருக்கணும் மாதிரி எனக்கு தெரியுது.
நிச்சயமாக சார், நிச்சயமாக சார்.
இருந்து பார்த்துக்கணும்.
இதுதான் சார் நம்மளோட உலகம். இந்த கோழிகளை பார்க்கும்போது ஆர்வமாக இருக்குது. தீனி போடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கூப்பிட்ட உடனே தன்னால் தாடி வந்துடும், எல்லா கோழிகளும் வந்துடும் பக்கத்தில். அதனால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது சார், சிறப்பாக இருக்குது. இதை நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கேன் sir. Thank you sir, thank you.
Okay sir, நன்றி சார். நன்றி.